பதினாலு.
அது எத்தனை?
அது பதிமூணு. அது நீங்க தான் வரணும். அப்படின்னா இருக்கிற அவர் அங்க வர சொல்லுங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி அவர்கள் இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் துவக்கி வைப்பார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம். தயவு செய்து முன்னாடி பைக்கில் இருக்கிறீங்க. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் வாகனத்தை தவிர வேற்ற எந்த வாகனத்துக்கும் அனுமதி இல்லை என்பதை நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதலாவதாக கேட்டியப்பட்டினம் கே கே டிராவல்ஸ் சின்னவூர் சேரி சார்ந்தால
ஆ அண்ணே. இல்லை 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 கடைசிலாம் போட்டால தான்.
உடைமாரிப்பட்டி கண்ணனம்பலம் நினைவா எஸ் எம் சித்ரா.
சரி. ஆ
அண்ணே ஏத்தாப்புல ஒரு வண்டியில ஓர கட்டிங்க பின்னாடி போறீங்க. சீட்டா பின்னாடி வாங்கிட்டு வாங்க. சீட்டு வாங்க பின்னாடி வாங்கிட்டு வாங்க. அண்ணே கொஞ்சம் ஊட்டிக்கிறேன். அண்ணே நம்மளுடைய பிக்கப் கொஞ்சம் ஊட்டிக்கிறேன். காவல்துறை வண்டி கொஞ்சம் முன்னாடி போய்க்கிறேன். பைக்கு காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்க பந்தயம். தயவு செய்து எந்த பைக்கும் வராதியா. வீடியோ வண்டி புகைப்பட வண்டி தவிர எந்த வண்டிக்கு அனுமதி இல்லை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் காரையூரில் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்படுகின்ற ஆற்றல் மிக்க செயல் வீரர் ஒன்றிய பெருந்தலைவர் திரு எஸ் சண்முக வடிவேல் அவர்களால் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி அவர்களால் இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தினை துவக்கி வைக்கின்றார் என்பதை
ஆ போட்டோம்.
மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இரண்டு மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல கோட்டை பட்டினமா எஸ் எஸ் கோட்டை சுப்பு ஒன்றிய கவுன்சிலரா கடுமையான போராட்டம். வேதாளி ஸ்ரீ பூமரத்தார் ஏடிஎம் அவனியாபுரம் பசுமண்ணா நடைபெற்று வேன்மெதுவா வேன்மெதுவா அண்ணே வேன்மெதுவானே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு கோட்டை பட்டினத்தை சேர்ந்த ஜே கே டிராவல்ஸ். அண்ணே அமைதியா வேன் மெதுவா போட்டு ஒன்னும் அவசரம் இல்லைண்ணே. நடந்து கொண்டிருக்கின்றார் ராமமூர்த்தி இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த ஜே கே டிராவல் சின்ன ஊர்ச்சேரி சந்தானி. இரண்டாவதாக எஸ் எஸ் கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் குலக்கட்டைப்பட்டி உமர் ராவத்தா. நான்காவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எஸ் ஆர் பெரியசாமி அபுரமா தேசியங்குடி சேகர் குணா கன்னி வயலா கப்பலூர் முத்து சேர்வையா கொள்ளைக்காட்டு பட்டியா முனிமலை பட்டியா சிவகங்கை சீமை இளைஞர்களா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி நகரம்பட்டி கல்யாண்குடி காரிமுனை கண்ணதாசனா எம்மா பட்டா புறா மதியா கோட்டநத்தம் பட்டியா கோட்டை பட்டினமா அவனியா புறமா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி இரண்டு வண்டிகள் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல் சின்ன ஊருச்சேரியை சேர்ந்த சாந்தானி ஓட்டி வருகின்ற கடுமையா விராமதியா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகள் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல் சின்ன ஊர்ச்சேரி சந்தானி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்த பார்த்திபான். ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டம். திருஞானமா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா கோட்டையோட கதை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவதாக கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல்ஸ், மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் குளக்கட்டைப்பட்டி உமார் ராவுத்தா, நான்காவதாக கோட்டையத்தாம்பட்டி பாலு தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகள் இருபத்தி இரண்டு வண்டிகள். அவனியாபுரம் பசும்பொன்னா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இருபத்தி இரண்டு வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம், நான்காவதாக பாகனேரி ஆனந்தா பார்த்திபன், குளக்கட்டைப்பட்டியை சேர்ந்த ரமான் ராவுத்தார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஐந்தாவதாக ராஜ மாணிக்கா தீர்க்கரைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணையா சூரத்தூர் பட்டியா மேல செம்பொன் மாரியா. கடுமையான போராட்டம். செம்மாப்பட்டா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகள், இருபத்தி இரண்டு வண்டிகள். சாமி வீடியோ டீ போட்டோகிராஃபர் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆத்துக்கு வந்து மாட்டுக்கு எதுக்கு வரக்கூடாது. யார் ஸ்கூட்டி போட்டோகிராஃபரா குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணை சாரதி ஆனார் பெரியசாமி அம்பலா. நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பட்டா விளாம்பதி தையல் நாயகி கருப்பையா போனாரா மாங்குடி பேனாரினா முருகன் மாவட்ட விவசாய துணை அமைப்பாளரா செம்மாப்பட்டு வைத்தி கிருஷ்ணாவா ஜி ஆர் கார்த்திக் நினைவாக இளமயிலன் ராமமூர்த்தியா ஏனாதி சி ஏத்தியா பூங்குளத்தார் துணை பசும்பொன் அவனியாபுரமா சூரத்தூர்பட்டி இளவரசு தேவர் கொட்டாரிப்பட்டி வெர்னிஸ் கார்த்திகா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் காரையூரில் முதல் முதலாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மாட்டு வண்டிகளுடைய பந்தயத்திலே இருபத்தி இரண்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். மூணு பேர் வர்றதுல பின்னாடி இருக்காரு ஒளிஞ்சிராம பார்த்துவோம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தீர்க்கரைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி தையல்நாயகி கருப்பையா கோடா. நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபனா தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் எம் சி டி சிவா கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவரா நகரம்பட்டி கண்ணதாசனா மேலச்செம்பெம்மாறு லிங்கேசா புலிமலைப்பட்டி வேலா பாலாவா ஏனாதி ஸ்ரீ கூம்பரத்தார் ஏடிஎம் அவனியாபுரம் பசும்பொன்னா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகள், இருபத்தி இரண்டு வண்டிகள். டூ வீலர்லாம் வந்திருக்கா? டூ வீலர் வந்திருக்கா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வணக்கம் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி அண்ணே, இந்த பைக் எனக்கு கூறுமோ எல்லாத்துக்கும் சுபானே கூட்டிக்கிட்டு வர மாதிரி தெரியுது. பூரா பைக் வரையெல்லாம் நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நூத்தி எட்டு ஏற்றி விடுவான். அண்ணே, இந்த கொடி அணையை பார்த்து அட்வான்ஸா திருப்பிக்கிறேன். பஸ் சாரதிகள் கவனம், டாடா ஏஸ் பஸ். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தீர்க்கரைக்காடா கிராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார் முதல் பரிசு பெறுவதற்கு கணேசனா, சக்தி வேலா, ராஜ மாணிக்கமா, தேசிங்க ராஜாவா, குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, திருஞானமா, மணி காளையா?
நீ என்ன வீடியோ எடுக்கிற மாதிரி தெரியல, டூ வீலர் எடுக்கிற மாதிரி தெரியுது. மெதுவா போங்க.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் ஆர் மோகன் சுவாமிக்குமார் நாட்டு வருகின்ற சாரதி கோட்டூர் கணேசா. மாவட்டம் பராமரி நையல்நாயகி கருப்பையா கோடா. மூன்றாவதாக காரப்படுங்க சீர்கலைக்கார் எஸ்பிஆர். நான்காவதாக அவனியா நான்காவது பிடிப்பதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான், புறக்கட்டைப்பட்டி உமர் ராவத்தார். இளைஞர் Jallikattu பேரவை. அண்ணே பார்த்து கொடி உன்னை பார்த்துக்கிறேன்.
மாடை விட்டுருவானே. இந்த மூணு மாட்டே விட்டுரு.
பைக் வா, பைக் வா, பைக் வா. வீடியோ பைக் வந்து காலேஜ் கஷ்டமையா இருக்காங்க. பூரா வண்டிக்காரியை பிடிக்கிறாங்க, பாத்துக்கிறீங்க. மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஓரமா படிக்கிறீங்க. முதலாவதாக அவனியாபுரம்.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, கொடிக்கு போயிருவா.
பைக்கை போ, பைக் வா.
போங்க போங்க போங்க.
மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி மையலாகி கருப்பையா போனார். மூன்றாவதாக தீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலா. நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தார் ஏனாதி. நூறு ரூபாய்க்கு பெட்ரோல போட்டு நூத்தி எட்டு ஏத்தருக்கு இப்ப ஏன் வர்றீங்க? இந்த ரெண்டு பைக் சைட்ல வர ரெண்டு பைக்கு சைட்ல வர ரெண்டு ஐயா விளக்கிட்டு ஐயா வாங்கய்யா, வாங்க வாங்க வாங்க. மாடு அங்கிட்டு இங்கிட்டு அலறுதுல. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு விராமதி தையலாகி கருப்பையா கோணர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் துணை சாரதி மகி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் அவனியாபுரம் பசும்பான் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த மணிக்காலை துணை சாரதி குட்டி பிரபா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு தெம்மாப்பட்டு ஸ்கெட்சில் அந்தனா. கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக போட்டேன் டாடா போட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் ஒரு சவுண்ட் வருது. விராம நல்ல இடத்துல நிற்கிறாரு. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா ஓட்டி வருகின்ற அந்த புல்லட் யாருமே அண்ணே தயவு செய்து புல்லட் வந்துருங்க, வீடியோ வண்டி வாங்கண்ணே, இல்லைன்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன். முதல் பரிசு பெறுவதற்கு இந்த மூணு நாலு அஞ்சு வரசு ஓட்டிக்கிறேன்னா அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், கவுத்துட்டு போனேன், கைட்ட போனேன், கால்ட்ட போனேன் வேலையே இருக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தெம்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் முத்துக்குமாரா, அவனியாபுரம் ஏனாதி ஏட்டியனா, கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவரா, பாகனேரி ஆனந்த பார்த்திபனாக. கடுமையான போராட்டம். நன்மெதுவா. முதல் பரிசு சொல்லியாச்சு. இதுக்கு மேல நம்ம என்ன மல்லு கட்ட முடியும்?
அண்ணா என்ன ஃபுல்லாக போயிட்டு முதல் ரெண்டு மாடு விட்டுருவோம்.
தயவு செய்து மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு விரசு ஓட்டிக்கிறீங்க.
இல்லை எப்படி இன்னைக்கே போயிடவா?
அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கவுத்துட்டு போனேன், கைட்டு போனேன், இறங்குனேன். வீடியோ கரெக்டா தெரியும். வீடியோல பார்த்தேன் பரிசு கொடுப்போம், இல்லைன்னா ஒரு மாசம் தடையா போட்டு விடுவோம். பாத்துக்கிறங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க யாரா இருந்தாலும். அப்படி அட்வான்ஸா ஓட்டுறாருந்தா அட்வான்ஸா ஓட்டிக்கிறீங்க. முன்னாடி உள்ள இறங்க சொல்லிக்கிறீங்க. மாடு சமம் கட்டிருச்சுன்னா வரசியா ஓட்டிக்கிறதா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். வேன் போட்டா போட்டா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவதாக விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்கலத்தார் துணை அவனியாபுரம் பசும்பார். நான்காவதாக இளைஞர் Jallikattu பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி எம்சிடியை சேர்ந்த சிவா, கோட்டநத்தாம்பட்டி பாலுத்தேவர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக. கொண்டு வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதியைச் சேர்ந்த தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்த ஏனாதி ஏடிஎம் அவனியாபுரம் பசும்பார். காரு கார் பஸ் சாரதி கவனம் பஸ். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரோடைய மாடு முதல் மாடு. முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டு அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதல் மாட கூட விட்டுறலாம். மூணு நாலு அஞ்சு பார்த்துட்டு வரலாம். பூரா மல்லு கட்டுறது மாதிரி தெரியுது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தீரா அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். இல்ல இல்ல ரெண்டு வந்துருச்சுல. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல், துணை சாரதி மகி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்கலத்தார் துணை அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பார். நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவார்.
முதல் மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமி குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி பாலுத்தேவர் இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடியைச் சேர்ந்த எம் சி டி சிவா. நான்காவதாக ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்குளத்தார் அவனியாபுரம் பசும்போன். எட்டு பரிசு இருக்கு, எட்டு பரிசு இருக்கா? அஞ்சு ஆறு நத்திங் டேபிள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். அண்ணே பைக் வா, பைக் வா, ஓடினாயா பைக் வாங்கனே. மீடியா வண்டி புகைப்பட கலைஞர் ஒடியாங்க we photography அண்ணே வாங்கனே. அண்ணே நேசமணி மருச்சமணி இங்க கம்ப்ளைண்ட் வந்தா பரிசு கொடுக்க மாட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை வேண்டாம் இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி இரண்டு வண்டிகளை தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், துணை சாரதி ஆனந்த் ஆனந்த் ஆனந்த். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கிராமதி தையல்நாயகி கருப்பையா கோனா. மூன்றாவதாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் எம் சி டி சிவா கோட்டநத்தம்பட்டி பாலுத்தேவா. விளைவிக்க விளைவிக்க அண்ணே என்ன பக்கம் ஏத்திட்டு பாட்டு எல்லாம் ஏத்திட்டு பாட்டு பஸ் ஸ்டாண்ட் ஏத்திட்டு பாட்டு எல்லாத்தையும் பார்க்கணும். அப்படியே ஏத்திட்டு பாட்டு. முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். பைக்காரன் ஏன்டா படுத்துறிய? பிடிங்க மாட்டை பிடிங்க, கொடிய கொடுத்துருங்க. சக்திவேல். இரண்ட
பாத்து பாத்து பொறுமையா புடியும்.
மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேலச்சென்முன்மாரி ஸ்ரீ முத்துக்கருப்பர்கள் இங்கே சூர்யா. நான்காவது பிடிப்பதற்கு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி எம் சி டி சிவா. கோட்டநத்தம்பட்டி பாலுத்தேவர். இளைஞர்கள் இளைஞர்கள் ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. அஞ்சு ஆனந்த பார்த்திபன் எங்க இல்லையா? அஞ்சு ஆனந்த பார்த்திபன், ஆறு பனிக்கால, ஏழு தவசு, எட்டு பிரிஞ்ஞானா. பெருசா பெருசா பார்த்து பார்த்து.